வணக்கம் நண்பர்களே, welcome to Kairali சமையல். கைரளி சமையலை முதல் தடவையாக பார்க்குறவங்களா இருந்தால் வீடியோ ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள்.
செய்ய போகிறது என்னென்னா பலாக்காய் பொரியல். பொரியல்னு சொல்ல முடியாது, கூட்டுன்னு சொல்லலாம். அதுக்கு வந்து பலாக்காயோட சொலையை சொலை இப்படி இருக்கிறத ரெண்டாக பொளந்துட்டு, நம்மளோட இஷ்டம்தான், இப்படி இப்படி அரியிறது தான் வழக்கம். ரெண்டாக பொளந்துட்டு அதை குறுக்க வெட்டுறது தான் வழக்கம். இதை வந்து வேக வச்சுட்டு, சும்மா கருவேப்பிலை போட்டு வேக வச்சுட்டு ஒரு டிஷ்ஷு செய்கிறேன், அதை காமிக்கிறேன். இந்த வடை சட்டியில் நம்மளுடைய பலாக்காயை போட்டுடலாம். போட்டு வேக வைக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு வேக வச்சிடலாம். மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய பலாக்காய் கூட்டை பார்த்துடலாம். இது நல்லா வெந்துருச்சு. இது ஷேப்பே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து வயிறு நல்லா நிறைக்கும். நம்ம அந்த காலத்தில், பழைய காலத்தில் மனுஷர் வந்து ரொம்ப பாவர்ட்டியில் எல்லாரும் இருந்திருக்கிறாங்க. அப்போ ஏதோ ஒரு வீடுகள்ல இருந்து ஒரு பலாக்காயை வாங்கிட்டு வந்து இப்படி வேக வச்சு, தேங்காய் வந்து மோஸ்ட்லி எல்லா வீட்லேயும் இருக்கும். ஒரு பலாக்காயை வாங்குற இடத்துலயே தேங்காயும் வாங்குறது, விலைக்கு ஒன்றும் இல்லை, சும்மா வாங்கிட்டு வர்றது. அவங்களே வந்து போட்டுட்டு போய்க்குவாங்க, கட் பண்ணிட்டு போய்க்குவாங்க. அப்படி போய் இந்த வேவிச்சு தின்னா ஒரு ஒரு நேரம் தள்ளி விடலாம் அப்படி சொல்கிறத கேட்டிருக்கேன் நான். நான் எனக்கெல்லாம் அந்த அளவு தெரியல, அவ்வளோ மக்கள் வறுமையில் இருந்து பாடுபட்டது சிலர் சொல்லி இங்கே கேட்பேன். இப்பையும் சிலர் அப்படி செய்கிறதெல்லாம் எனக்குமே இங்கே நான் பார்த்துருக்கேன். இப்போ வந்து நம்மளுடைய கலவை தேங்காய், ஒரு லிட்டில் பிட் ஜீரகம், மஞ்சத்தூள், பச்சை மிளகாய் போட்டு மூடி வைக்கலாம்.
இது கூட சிக்கன் கறி நல்ல காம்பினேஷன், மீன் கறி நல்ல காம்பினேஷன். ஒன்றும் இல்லைன்னா நல்ல மாங்காய் பிக்கிளோ லைம் பிக்கிளோ ஊறுகாய், எந்த ஊறுகாய்னாலும் நல்லாயிருக்கும்.
இந்த பச்சை மணம் போகிற வரையும் இது வெந்தால் போதும். அது ஒரு மூணு நிமிஷம் போதும். தீ கம்மியாக பண்ணி வைக்கணும். இப்போ இதை திறந்து பார்த்துடலாம். இது கிளறி விட்டுடலாம். அவ்வளோதான், பலாக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது பலாக்காய் இருக்கிற இடத்துல மட்டும்தான் அப்படி செய்ய முடியும். அப்படி இல்லாட்டி பழுக்க போகிற செங்காயாக இருக்கிறத செஞ்சாலும் நல்ல ஒரு இனிப்போடு சேர்ந்து ஒரு புளிப்பும் சேர்ந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப சுவையான ஒரு ரெசிபி. அது மட்டும் இல்லை, நிறைய நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தி தரக்கூடியது இந்த பலாக்காய். இந்த பொரியலை இப்படி செஞ்சு காமிக்கிறதுல எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் செஞ்சு பார்த்து கேரளா ரெசிபியை ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.